வணக்க நண்பர்களே, நாம் அந்த பதிவில் சுதர்ஷன மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சுதர்சனம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுடைய திருக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சக்கரமே சுதர்ஷன சக்கரம். இந்த சுதர்ஷன சக்கரத்தை முறைப்படி வழிபாடு செய்பவர்களுக்கு எந்த வகையிலையும் ஆபத்துகளோ விபத்துகளோ பிரச்சனைகளோ எதுவுமே இருக்காது. அதாவது எதிரி எதிர்ப்புங்கிறதே இருக்காது. அந்தளவுக்கு மிகுந்த ஆற்றல் உள்ளது தான் இந்த சுதர்ஷன சக்கரம். இப்போ இந்த சுதர்ஷன சக்கரத்தை வந்து நம்ம வந்து பூஜையாக மந்திர வழிபாடாக நம்ம செஞ்சு நம்மளுடைய எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் பாதுகாப்பை தர வேண்டிக் கொள்ளலாம். தீராத கடன்களோ தீராத பிணிகளோ கூட நம்மளுக்கு தீர்த்து வைக்கும். அந்தளவுக்கு ஒரு ஆற்றல் படைச்சது. இந்த செய்வினை கட்டுக்கள், எதிர்ப்பால் செய்யப்பட்ட எவ்வளோ பெரிய ஏவலாக இருக்கட்டும் பிரச்சனைகளாக இருக்கட்டும் அனைத்துமே நம்மளுக்கு நிவர்த்தி அடையும். இதுக்கு வந்து நம்ம தினசரி காலை பொழுதில் ஒரு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணி வர்றதுனால எல்லா வகையிலையும் நம்ம காக்கப்படுவோம். காயத்ரி மந்திரமும் இருக்குது, மந்திரங்களாகவும் இருக்குது. நம்ம கொடுக்கறது ஒரு மந்திரம்தான், ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம். தினசரி நம்ம வழிபாடு செஞ்சு வரலாம். அல்லது வாரத்தில் வரக்கூடிய புதன்கிழமை நாள் சனிக்கிழமை நாளில் நூற்றி எட்டு நூற்றி எட்டு கூட நம்ம ஒரு போட்டு வரலாம். இதனால் நம்மளுக்கு நம்ம சொல்லியிருக்க மாதிரி சகல பாதுகாப்பையும் ஏற்படுத்தி தரும். இப்போ நான் அந்த மந்திரம் சொல்கிறேன். ஓம் க்ளீம் சகஸ்ரார ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் க்ளீம் சகஸ்ரார ஹும்பட் ஸ்வாஹா. இதான் மந்திரம். இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக வழிபாடு செய்து வருபவங்களுக்கு சகல நன்மைகளும் ஏற்படும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு கூட பெருமாளுடைய திருக்கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சு வரலாம், பெருமாளை தரிசித்து வரலாம். இதனால் நம்மளுக்கு நீண்ட ஆயுளும் நல்ல ஒரு ஆரோக்கியமும் ஏற்படும். எந்த வகையிலும் எதிர்ப்புகள், விபத்துகள், திடீர் ஆபத்துகள்லாம் நம்மளுக்கு மறைஞ்சிடும். எவ்வளோ பெரிய கிரக பாதகங்க பாதகமான நேரமாக இருந்தாலும் சரி நம்மளுக்கு பக்க பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். மேலும் இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.